நல்லமுடி பூஞ்சோலை காட்சிமுனை பாயிண்ட் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பனித்துளிகள், சில்லென்ற காற்றும் சாரல் மழையும் இதயத்தை தித்திக்க வைக்கிறது. ஆனால் அந்த ஒரு சில விஷயங்களால் கசப்பான அனுபவமாகி விடுகிறது என குற்றம் சாட்டுகிறார்கள் வால்பாறைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள். ஏழாவது சொர்க்கம் என அழைக்கப்படும் இந்த சுற்றுலா ஸ்பாட் சின்ன சின்ன காரணங்களால் நரகமாக மாறிப்போன பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கோவை மாவட்டம் ஏழாவது சொர்க்கம் என்று அழைக்கப்படும் வால்பாறை சுற்றுலா பகுதியில் நாள்தோறும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. கண்களுக்கு குளிர்ச்சியான தேயிலை தோட்டங்களும் அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள நல்லமுடி பூஞ்சோலை பகுதிகளில் நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக நல்லமுடி பூஞ்சோலை காட்சிமுனை பாயிண்ட் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பனித்துளிகள், சில்லென்ற காற்றும் சாரல் மழையும் சுற்றுலா பயணிகளுக்கு இதமாக காட்சியளிக்கிறது, மகிழ்ச்சியான அனுபவத்தை கொடுக்கிறது.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம் வால்பாறைக்கு. இப்போ நல்லமுடி வியூ பாயிண்டில் இருக்கோம். இங்கே நிறையா பிளேசஸ் இருக்குது பார்க்குறக்கு. இங்கே வந்து சோலையார் டேமு, அதுக்கப்புறம் நல்லமுடி வியூ பாயிண்ட்டு, கூழாங்கல் ரிவர், அந்த மாதிரி நிறையா பிளேசஸ் இருக்குது. இப்போ கிளைமேட்டும் நல்லா இருக்குது. ரெய்னியாகவும் இருக்குது, மிஸ்டாகவும் இருக்குது, கொஞ்சம் வெயிலாகவும் இருக்குது. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நேச்சரை டிஸ்ட்ராய் பண்ணாமல் எல்லாருமே வந்து பார்த்து நேச்சரை என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாருமே போவாங்க.
ஆனால் இப்படி சொர்க்கம் போல் இருக்கும் இடத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் நரகமாகிக் கொண்டிருக்கிறது என சுற்றுலாவாசிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதாவது நல்லமுடி காட்சிமுனை பாயிண்ட் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. சுற்றுலா பயணிகள் நபர் ஒன்றுக்கு 50 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். இப்படி சுற்றுலா பயணிகள் குவிந்து கொண்டிருக்கும் சூழலில் இங்கு வாகன பார்க்கிங் வசதி கூட இல்லை. இதனால் தொடர்ந்து அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் உள்ளூர் மக்களின் போக்குவரத்துக்கும் இடைஞ்சலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்பகுதியில் ஏதாவது விபத்தோ உடல்நிலை பாதிப்போ ஏற்பட்டு அவசரமாக உயிர் காப்பாற்ற ஆம்புலன்ஸ் வந்தால் கூட வழி இல்லாத அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையெல்லாம் விட கொடுமை, இப்படிப்பட்ட முக்கியமான சுற்றுலா தலத்தில் கழிப்பிட வசதியே இல்லை என்கிற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது.
இயற்கை உபாதைக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கிருந்து 12 கிலோமீட்டர் பயணம் செய்து வால்பாறைக்கு தான் வர வேண்டும் என்கிற நிலை உள்ளது. காரில் வந்தவர்கள் அரை மணி நேரத்துக்கு மேலாக பயணித்து வால்பாறைக்கு வர வேண்டியிருக்கும். அதுவே பேருந்து என்றால் 45 நிமிடங்களுக்கு மேலாகும். அதுவும் பேருந்து என்பது 3 மணி நேரத்துக்கு ஒரு முறைதான் வரும் என்றும் கூறுகிறார்கள். இந்த மாதம் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை மட்டுமே சுற்றுலா பயணிகளிடம் கட்டணமாக 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூலிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்க சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் வசதி இல்லை, அவசரத்திற்கு இயற்கை உபாதைக்கு செல்ல கழிப்பறை வசதி கூட இல்லை. இப்படி எந்தவித வசதியுமின்றி சுற்றுலா பயணிகள் அவதிக்கு உள்ளாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே 7வது சொர்க்கத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என அரசுக்கும் வனத்துறையினருக்கும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதெல்லாம் கூட கோரிக்கை வைப்பதற்கு முன்பே இவர்களுக்கு தெரியாதா என்ன? பாலிமர் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் முகமது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.